ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் 9/2/2026. ஆன்மீக குழந்தைகளே, ஏழை பங்காளன் பாபா உங்களை சிப்பியில் இருந்து வைரமாக மாற்ற வந்திருக்கிறார். நீங்கள் எப்போதும் அவருடைய ஸ்ரீமத் படி செல்லுங்கள். மனிதர்கள் பகவானாக முடியாது. நிராகாரமானவரை தான் பகவான் என்று கூறப்படுகிறது. அந்த தந்தை சாந்திதாமத்தில் இருக்கக்கூடியவர். யார் வந்து ஏழையை கிரீடம் உள்ளவராக மாற்றுகிறாரோ அவருக்கு ஏழை பங்காளன் என்று பெயர். அவர் யார் என்று முதன் முதலில் உறுதியான நிச்சயம் வேண்டும். அனைவருக்கும் தந்தையாகிய அவர் சொத்தை வழங்குவதற்காக வந்திருக்கிறார். தாங்கள் வரும்பொழுது தாங்கள் ஒருவர் மட்டுமே, எங்களுக்கு வேறு யாரும் கிடையாது என்று கூறுகிறார்கள். வேறு யார் மீதும் நாங்கள் பற்று வைக்க மாட்டோம், எங்களுக்கு சிவபாபா ஒருவரே என்கின்றனர். முதல் நம்பரில் சந்திக்கக்கூடியவர்கள் ஆத்மாக்களாகிய நீங்களே. நான் மீண்டும் குழந்தைகளாகிய உங்களை கிரீடம் உடையவராக மாற்ற வந்திருக்கிறேன். நீங்கள் டபுள் கிரீடம் உடையவராக மாறுகிறீர்கள். ஒன்று தூய்மையின் கிரீடம், இன்னொன்று ரத்தினங்கள் பதித்த கிரீடம். தந்தை சாந்திதாமத்தில் வசிக்கக்கூடியவர். அங்கே நீங்கள் அனைத்து ஆத்மாக்களும் வசிக்கிறீர்கள். சப்தத்திலிருந்து அப்பாற்பட்ட இடம். இந்த நாடகம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. நாடகத்தை பற்றி பாபா முரளியில் மிகவும் நன்றாக புரிய வைத்திருக்கிறார். பட்டிக்காக வருகிறீர்கள். இங்கே வெளிநினைவுகள் எதுவும் வரக்கூடாது. இங்கே தாய் தந்தை மற்றும் குழந்தைகள். மேலும் இங்கே சூத்திர சம்பிரதாயம் கிடையாது. எந்த குழந்தைகளை முதன் முதலில் சந்திக்கிறாரோ அவர்கள்தான் முதன் முதலில் சத்யுகத்தில் வர வேண்டும். நீங்கள் 84 பிறவி எடுத்து இருக்கிறீர்கள். படைப்பவர் மற்றும் படைப்பின் அனைத்து ஞானமும் ஒரு தந்தையிடம்தான் இருக்கிறது. அவரே மனித சிருஷ்டியின் விதை ரூபமாக இருக்கிறார். நான் வந்து குழந்தைகளாகிய உங்களை சூத்திரனிலிருந்து பிராமணனாக மாற்றி சூரிய வம்ச சந்திர வம்ச ராஜ்யத்தின் சொத்தை அளிக்கிறேன் என பாபா கூறுகின்றார். பதித ஆத்மா தூய்மையாகாத வரை முக்திதாமத்திற்கு போக முடியாது. நான் வந்து பிரம்மா மூலமாக சொர்க்கத்தை ஸ்தாபனையும் சங்கர் மூலமாக அழிக்கவும் செய்கிறேன் என்று பாபா கூறுகிறார். கர்மங்களை செய்து கொண்டிருந்தாலும் புத்தியில் பாபாவின் நினைவு இருக்க வேண்டும். எவ்வளவு முடியுமோ நேரம் ஒதுக்கி நினைப்பதற்கு வழி செய்ய வேண்டும். அதிகாலையில் நேரம் நன்கு கிடைக்கிறது. முயற்சி செய்ய வேண்டும். குடும்பத்தில் இருங்கள், குழந்தைகளை பார்த்து கொள்ளுங்கள், தூய்மையாகுங்கள். நினைவினால்தான் தூய்மையாக மாறுவீர்கள். சக்கரத்தை நினைவு செய்வதால் சொர்க்கத்திற்கு அதிபதியாகலாம். நீங்கள் வீடு வாசலை துறக்க வேண்டியதில்லை. ஸ்ரீமத்தினால்தான் நீங்கள் சிரேஷ்டமானவர்களாக மாறுவீர்கள். உங்களுக்கு நாம் எப்படி சக்கரத்தில் சுழல்கிறோம் என்ற நினைவு வந்திருக்கிறது. இப்பொழுது விநாசம் நடப்பதற்கு முன்பாக தந்தையை நினையுங்கள், தூய்மையாகுங்கள். நல்லது. ஓம் சாந்தி.
பரமசிவன் நினைவிலிருந்து ஆத்ம கேட்டது, மாயா சௌக்கியமா? சிவனின் நினைவிலிருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே மாயா சொன்னது. இதில் அர்த்தம் உள்ளது.